இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த மேச ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்கள்ல கிடைக்க போகுது, வருகின்ற நாட்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேசராசி அன்பர்கள் உங்களுடைய பொதுவான குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எதுலேயுமே ஒரு தலைமை ஏற்று செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. முதன்மையான ராசி என்பதனால எல்லா இடத்துலையும் முதன்மையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா அந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் வரும்போது இவங்களுடைய வாழ்க்கை, மன வாழ்க்கை எல்லாம் சிறப்பாக அமையும். சுக்கிரன் இவங்களுக்கு சாதகமாக இருக்கிற காலகட்டத்தில் இவங்க பல சாதனைகள் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மேச ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே ஒரு விஷயத்தில் இறங்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். என்ன இவங்களுக்கு வேகம் அதிகம், விவேகம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சுட்டு தான் அடை இந்த சின்ன தவறை நம்ம செய்யாமல் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. டக்குன்னு எல்லா விஷயத்துலையும் இறங்கிடுவாங்க, பொறுமையாக கொஞ்சம் இறங்க மாட்டாங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால டக்குன்னு ஒரு விஷயத்தில் இறங்கிடுவாங்க. நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேசராசி என்பவர்களுக்கு குணம் அப்படின்னு எடுத்துக்கணும்னா ரொம்ப அருமையான குணம். நிறைய உறவுகள் இவங்களை தேடி வருவாங்க, நிறைய நண்பர்களை இவங்க தேடி வருவாங்க. ஏன்னா ஒரு உதவி அப்படின்னா முதல்ல வந்து நிற்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பவர்களாக தான் இருப்பாங்க. அதோடு கூட தன்னுடைய உறவுகளுக்காக எல்லா விஷயத்தையும் பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உறவுகள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஒவ்வொரு இட ஒவ்வொரு இடத்துலையும் யோசித்து பேசக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் அவங்களுக்கு இருப்பாங்க. நிறைய உறவுகளோடு இருக்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதோட கூட இவங்க இருக்கிற இடம் கூட பார்த்திங்கன்னா ஒரு மலை சார்ந்த பகுதியில் தான் உங்களுடைய வீடோ, உங்களுடைய தோட்டமோ, உங்களுடைய இருக்கிற இருப்பிடமோ தொழிலோ இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் இந்த மேசராசி என்பவர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதோட கூட இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா சுகஸ்தானத்தில் தற்போது குரு வந்து வலம் வரார். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் புதன், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் இந்த மாதிரி நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிக அலைச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். குறிப்பாக வண்டி வாகனங்களால் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. டக்குன்னு எங்கே ஒரு வெளியில் போகலாம் அப்படின்னு போய் வண்டி எடுத்தோம்னா பார்த்தா அது ரிப்பேர் ஆகி போய் கிடக்கும். அதனால் சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. மனதில் வீண் குழப்பம், வீ தேவையில்லாத கஷ்டங்கள், சில துன்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். உறவுகளால் ஒரு சில இடத்துல உங்களுக்கு மன நிம்மதி கெடுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ந நல்லது. நெருக்கடிகளை பல சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த நெருக்கடிகளை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது. கடினமான முயற்சி இருக்கணும். ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணணும். அதோடு கூட இந்த மேசராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்திலேயோ ஈடுபட்டீங்கன்னா கூட சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும். நம்ம கரெக்டாக தான் போகிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். எப்பவுமே வந்து ஒரு விஷயத்தில் இறங்குனீங்கன்னா அதில் தடுமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது. ரொம்ப தெளிவாக தான் முடிவெடுப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். நம்ம கரெக்டாக செயல்படுறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் வெளியில் பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த வெளியில் பயணம் செல்றதன் மூலிமா சில சாதகமான பலன்களும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பாக சின்ன சின்ன செலவுகள் வரும். அதற்கேற்றார் போல் வருமானமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் அதிகம் இருக்கும். வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. மேலதிகாரிகிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. அதோடு கூட சக ஊழியர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. அதனால் சக ஊழியர்களால் ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரம் காட்ட வேண்டாம். நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். கோபத்தை தவிர்த்துட்டு நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுவீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு அனுகூலமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் சரி, பிள்ளைங்களுடைய மேல் படிப்புக்காகவும் சரி, கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் அக்கறையோடு செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குடும்பத்தோடு எங்கேயாவது ஒரு கேளிக்கை நிகழ்ச்சியோ அல்லது விருந்துலையோ கலந்துக்குவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். இந்த மேசராசி பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன மன தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குழப்பமான மனநிலையில் முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு மனநிலை உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். கரெக்டான தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. குறிப்பாக நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசிக்கிறது ரொம்பவும் நல்லது. தேவையில்லாத பிரச்சனை உங்களை ஒரு சில பேர்லாம் இந்த காலகட்டத்தில் நம்ப வச்சு ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. ரொம்ப கவனமாக செயல்படுறது நல்லது. அதோட கூட உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் கூட கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். கரெக்டான டைமில் உதவி வராது. நீங்கள் ஒரு ஹெல்ப்னு போய் மற்றவங்ககிட்ட நின்னீங்கன்னா கூட அவங்க உங்களுக்கு உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிங்க. ஏன்னா ஏழரை சனி காலம் என்பதனால கரெக்டாக படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். தேர்வில் அதிக மதிப்பெண் பெறணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் போது எடுக்கிற முடிவில் கொஞ்சம் நல்ல சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது. அதோடு கூட ஆடம்பரமாக கொஞ்சம் செலவு செய்கிறதுல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எப்பவுமே நீங்கள் ரொம்ப சிக்கனவாதிகள் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஆடம்பரமாக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மேலிடத்துல இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி ஓரளவுக்கு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். எடுக்கிற காரியத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பண வசதி ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்க போகுது. உங்களுடைய செயல்பாடுகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அதோட கூட குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது. வியாபாரம்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோடு கூட கூடுதலாக கொஞ்சம் செலவுகளும் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட வேண்டாம். குறிப்பாக பணம் சம்பந்தமான விஷயத்தில் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய இடத்துல ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. போட்டி பொறாமைகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கவனமாக செயல்படுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதோட கூட ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களில் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கு இருந்தவங்ககிட்ட இருந்த அந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த குறைபாடுகள் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நல்ல ஒரு மேன்மையை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதோடு கூட ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வந்தாலும் உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டு உடனடியாக அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்ப உறவுகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் சுவாமிமலை முருகனை வழிபட்டுடுவாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய மனக்கவலையும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.